Priyadarshini silks Chennai KK நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். கான்டாக்ட் 9884195001.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, என் செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. என் தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். தன்னிடம் இருப்பதை கொடுப்பது தானம், தனக்குள் இருப்பதை கொடுப்பது ஞானம். மேடைகள் தோறும் பேசி சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் நடுவர் ஐயா அவருக்கு என் முதல் கண் வணக்கம்.
எந்த ஐயா? நான் தான்.
அண்ணா, ஒரு டாக்டர் தன்னுடைய பேஷண்ட பார்த்தா இவங்க தான் என்னுடைய பேஷண்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு போலீஸ் தன்னுடைய குற்றவாளியை பார்த்தா இவங்க தான் என்னுடைய குற்றவாளின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு ஆசிரியர் மட்டும்தான் தன்னுடைய மாணவர்களை எங்க பார்த்தாலும் இவங்க என்னுடைய மாணவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் பணியை அறப்பணியாக செய்யும் நந்தா கல்லூரி பேராசிரியர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
நீங்களும் ஒரு ஆசிரியர் தான், ஆனா நீங்க பேசுற அணி மாறி வந்திருக்க மாதிரி இல்ல தோணுது எனக்கு.
சரி சரிங்கண்ணா. அதாவது எண்ணில்லா துறைகளிலும் பெண்ணில்லா துறைகள் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க சார். ஆனா அத நந்தா காலேஜ்ல தான் நான் பாக்குறேன். இன்ஜினியரிங் அப்படின்னாலே மாணவ செல்வங்கள் தான் அதிகமா இருப்பாங்க. ஆனா இங்க மாணவிகளும் அதிகமாக இருக்கிறத பார்க்கும் பொழுது இது ஈரோட்டுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரியான கல்லூரி அப்படின்னு சொல்லலாம். பல கல்லூரிகளுக்கு பேச போறோம். ஆனா இன்ஜினியரிங்ல இவ்வளோ பெண்கள் இருக்கிறது இது நந்தா கல்லூரியில அப்படின்னும் பொழுது சாதிக்க பிறந்தவர்கள் பெண்கள் அப்படின்றது சாத்தியம், இது நிச்சயம் அப்படின்றதுதான். சிவப்பிரியா பேசும் பொழுது சொன்னாங்க, பெற்றோர்கள்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு. நடிக்கலாமா, நாடே போற்ற மாதிரி நீங்க வர்றதுக்காக நாய்படாத பாடுபடுறவங்க பெற்றோர்கள். விஜய பாக்குறதுக்காகத்தான் நாங்க மதிப்பெண்ணே வாங்குறோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? 600க்கு 600 மதிப்பெண்ணை சுமந்த நந்தினி அவங்க அப்பா மூட்டை சுமந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஒரு பெற்றோர்களும் தன்னுடைய பெண் குழந்தை, அதுவும் குறிப்பாக சரஸ்வதியினுடைய கரத்தை பற்றுவதற்காக தன் தகப்பன் லட்சுமியின் பாதம் படிந்தான் அப்படின்னு ஒரு கவிஞன் எழுதியிருக்காரு. அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஒரு பிரசவ வேதனை அப்படின்றது ஒரு தாய்க்கு 1000 தேனீக்கள் ஒன்றாக சேர்ந்து கொட்டுனா எவ்வளவு வலி வருமோ அத்தகைய வலி வருமா. அதை விட மிகப்பெரிய வேதனை தந்தைக்கு என்னன்னா, தன்னுடைய மகளோ மகனோ ஏதாவது வேணும் அப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது அதை வாங்கி கொடுக்க பணம் இல்லாத பொழுது அந்த தந்தை படுகின்ற வேதனை பிரசவ வலியை விட மேலான வலி அப்படின்னு சொல்றாங்க. நமக்காக வாழுகின்ற ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்மளோட பெற்றோர்கள் தான். அதை நம்ம மறுக்க முடியுமா? ஒரு ஆசிரியர் ஒரு பையனை பத்தி ஒரு பேப்பர்ல எழுதி இதை கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடு அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த பையனை ஏதோ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மகிழ்ச்சியோட கொண்டு போய் தன்னுடைய அம்மாட்ட கொடுக்குறான். அந்த அம்மா அந்த பேப்பரை வாங்கி பார்த்தோன்னே அப்படியே மனம் பதட்டம் ஆகுது. அதுல என்ன எழுதிருக்கு அப்படின்னா, உங்க பையனுக்கு நாங்கெல்லாம் சொல்லித்தரவே முடியாது, அவன் ரொம்ப படிப்புல ஒண்ணுமே இல்லாதவனா இருக்கான், அதனால இனிமேல் அவனுக்கு சொல்லித்தரவே முடியாது, நீங்க உங்க வீட்லயே வச்சுக்கோங்க உங்க பையனை அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு. அந்த பேப்பரை அப்படியே அவங்க என்ன செய்றாங்க, மடிச்சு வச்சுட்டு தன் பையனிடம் சொல்றாங்க, தம்பி நீ ரொம்ப அறிவாளியா இருக்கியா பள்ளிக்கூடத்துல, அதனால நீ இனிமேலு பள்ளிக்கூடம்லாம் போக வேணாம், அதனால வரவே தேவையில்லைன்னு ஆசிரியர் சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ வீட்லயே இருந்து என் கூடயே நீ படிக்க போற அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்கதான் பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த உலகமே போற்றக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசனா உருவாகி காமிச்சாரு அப்படின்னா நீங்களே நினைச்சு பாருங்க. உங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டலைன்னா இங்க ஆசிரியர் உள்ள விடுவாங்களா? காலேஜ் எக்ஸாம் ஃபீஸ் கட்டலாட்டி நம்ம எக்ஸாம் எழுத முடியுமா? ஆனா நம்ம படிக்கிறதுக்காக இந்த டிஸ்ட்ரிக்ட்லயே எந்த கல்வி நிறுவனம் உயர்வானது அப்படின்னு தேடி தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா? இதை நானு ஒரு பேச்சுக்காக சொல்ல, துபாயில இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் வந்து அவர் தன்னுடைய 2 பசங்களையும் படிக்க வைக்கிறதுக்காக தன் மனைவிய வந்து இங்க பெருந்துறையில தங்க வச்சு நம்ம பாலிடெக்னிக் கல்லூரியில வந்து அந்த பையன் படிக்கிறான்னா தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே மிக சிறப்பான கல்லூரியா இருக்கு அப்படின்னா அது நந்தா கல்லூரி அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று.
இந்த வீட்டுல சில பெற்றோர்கள் என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நம்ம புள்ள மாதிரி தங்கமான புள்ள, ரொம்ப அடக்க ஒடுக்கமான புள்ள, வெளியில போய் பார்த்தாதான் பல பேரை தெரியும். நான் எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. வெளியில அவன் பண்ற சேட்டை என்ன தெரியுங்களா? நிறைய பெற்றோர்களுக்கு தெரியாது. நம்ம புள்ளன்னா அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பாக்குறேன், பஸ்ல தொங்கிக்கிட்டு போறாங்க. ஒருத்தன் பஸ்ல தொங்கிக்கிட்டு போறான். உள்ள அவ்வளவு இடம் இருக்கு. கண்டக்டர் சத்தம் போடுறாரு, ஏய் வெளி உள்ள கடல் மாதிரி இடம் இருக்கியா, ஏய் கடல் மாதிரி இடம் இருக்கு உள்ளவா. ஒருத்தன் பஸ்ல தொங்கிட்டே சொல்றான், எனக்கு நீச்சல் தெரியாது.
இன்னைக்கு இருக்கிற இந்த இளைய தலைமுறை இருக்கு பாத்தீங்களா, அவன் சொல்றது உண்மையா பொய்யா, அவன் வார்த்தைகள் எப்படி இருக்குன்னு ஒருத்தன் கேட்டேன், நீ பேய நம்புறியாடான்னு கேட்டேன். சத்தியமா நம்ப மாட்டேன் சார், ஆனா ராத்திரில தான் கொஞ்சம் பயமா இருக்குங்கிறான். அவன்கிட்ட இன்னைக்கு இந்த இளைய தலைமுறை பேசி அவங்ககிட்ட இருந்து செய்தியை வாங்குறதுக்குள்ள நமக்கு பதட்டமா இருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள பாருங்க, அப்பா அம்மாட்ட நல்ல பேர் எடுத்துக்குவான்.
உண்மையிலே இந்த ஆன்லைன் கிளாஸுக்காக என் பையனுக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தேன். அந்த செல்போன்ல பாத்தீங்க அப்படின்னா என் வீட்டு கேட்டுக்கு கூட ஒரு பூட்டு தான். அவன் உள்ள போறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, வாட்ஸ்அப்புக்கு ஒரு பாஸ்வேர்டு, ட்விட்டருக்கு ஒரு பாஸ்வேர்டு அப்படின்னு அத்தனை பாஸ்வேர்டு எல்லாம் அந்த சூனியக்கார கிளவி போடுற சூனிய மாதிரியே இருக்கு. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
எல்லாம் சிக்கு கோலம் தான்.
அத்தனை அதுக்குள்ள கெட்ட விஷயங்கள் அவனுக்குள்ள போச்சே வெளிய நல்ல விஷயங்கள் எதுவுமே போகல. ஒரு முறை ப்ராக்ரஸ் ரெக்கார்டை கொண்டாந்து அவங்க அப்பாட்ட கொடுக்குறாரு. உடனே அவர் வாங்கி பார்த்துட்டு உடனே சத்தம் போடுறாரு, டேய் பக்கத்து வீட்டு பொண்ணை பாத்தியா, அது படிக்கிற ஸ்கூல்ல தான் உன்னையும் படிக்க வச்சேன், அதுக்கு கட்டுற ஃபீஸ் தான் நானும் கட்டுறேன், ஆனா அந்த பிள்ளை எல்லாத்துலயும் 100க்கு 100 வாங்குது, நீ எல்லாத்துலயும் முட்டை முட்டையா வாங்கியிருக்க, என்னடா காரணம்? இவன் எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கிட்டு சொல்றான், அப்பா அதே ஸ்கூல் தான், அதே டீச்சர் தான், அதே ஃபீஸ் தான், ஆனா அப்பா வேறப்பா அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க எப்படி இருக்காங்க? சரி நம்ம தமிழ் டீச்சர் ஆச்சே, பையன் என்னதான் எழுதியிருக்கிறான் அப்படின்னு அந்த பேப்பரை வாங்கி பார்த்தா மாடு அப்படின்ற வர இடத்துல மா 4 கால் போட்டு வச்சு எழுதியிருக்கான். ஏ என்னடா தம்பி 4 கால் போட்டிருக்கே அப்படின்னா, ஏமா மாட்டுக்கு 4 கால் தானே அதனால போட்டேன் அப்படின்றான். அடுத்தது பாருங்க, பாம்பு அப்படின்னு வருது, பம்புன்னு எழுதியிருக்கான். என்னடா பம்புன்னு எழுதியிருக்கே அப்படின்னா, பாம்புக்கு தான் காலே இல்லையம்மா அப்படின்றான். இன்னைக்கு வாசிக்கிறது இல்ல, படிக்கிறது இல்ல, இந்த மாணவ செல்வங்கள் கையில இந்த செல்போன் வந்து படாத பாடுபடுத்திட்டு இருக்கு. அததான் ஒரு கவிஞன் எழுதுனா, அப்பா செல்லமும் கொடுத்து செல்லும் கொடுத்தார், செல்ல மகளோ தொடர்பு எல்லைக்கு அப்பால். இன்னைக்கு அது மாதிரி தானே இருக்கு. செல்போன் வந்ததுல இருந்து நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல் எல்லாமே இந்த சமூகம் எங்கேயோ கொண்டு போயிருச்சு. பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா அப்படின்ற ஒரு சிறுமி படிக்கிறதுக்காக இந்த சமூகத்திற்கு வெளியே வரா. உடனே துப்பாக்கியை காட்டி நீ எல்லாம் படிக்க கூடாது, நீ எல்லாம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு இந்த சமூகம் சொல்லுது. அவங்க அப்பா சொல்றாரு, நீ உன்னுடைய கனவுகளை நோக்கி சென்று கொண்டே இரு, நான் உனக்கு பாதுகாப்பாகவும் உனக்கு வரப்பாகவும் நான் வந்து கொண்டே இருப்பேன்னு சொல்லி அந்த பிள்ளைய வெளியே போய் படிக்க வச்சனாலதான் இன்னைக்கு நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. மலாலாவினுடைய அப்பா அந்த பிள்ளையை மட்டும் படிக்க வைக்கவில்லை, அந்த சமூகத்துக்கே ஒரு விடிவெள்ளியாக இருக்கிறார். அப்படின்னா ஒரு குடும்பம் தான் ஒரு சமூகத்தினுடைய மாற்றத்தினுடைய நிகழ்வுக்கே காரணம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி மணிக்கணக்குல போய் விடிய விடிய உட்காந்து டிக்கெட் வாங்குறான், உட்காந்து படம் பார்த்துட்டு வரான். ஃபர்ஸ்ட் ஷோ நான் தான் பார்க்கணும் அப்படின்னு பாக்குறான். அவனுக்கு 3 நேரம் சோறு போடுறதுக்காக அவங்க அம்மா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயில்லையும் மழையிலையும் நின்னு கால் கடக்க ரேஷன் கடையில அரிசி வாங்கிட்டு வராங்க. அப்ப எத்தகைய ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து இருக்கு. நம்ம வீடு இல்ல அப்படின்னா நமக்கு சோறே இல்லையே. கூடி வாழ கற்று தருவது நம்மளுடைய குடும்பங்க. இன்னைக்கு கூடி கூடி குடிக்கிறதுக்கு கற்று தருதா இல்லையா இந்த சமூகம்? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணுமா வேணாமா?
உண்மையில இந்த இதெல்லாம் கத்து கொடுக்கறதே நண்பர்கள் தாங்க. எந்த அப்பா அம்மாவாவது வாடா சொல்லித்தரேன் வா, சியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதுல நானும் பார்த்துட்டேன், இந்த பல பேரை பார்த்துட்டேன், இந்த சாப்பிட்ற ஆள் தண்ணி அடிக்கிற ஆளை பார்த்துட்டேன். இந்த ஒரு வார்த்தை ஒன்று சொல்றாங்க, எல்லாருமே சொல்றான், மாப்பிள்ள நான் இன்னைக்கு நினைச்சா கூட விட்டுருவேன்டா, நான் இன்னைக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இன்னைக்கு நினைச்ச, ஆனா நினைக்கவும் மாட்டான் விடவும் மாட்டான், அது வேற விஷயம். நீங்க ஏன் தெரியுங்களா அந்த மதுங்கிற வார்த்தையை வச்சாங்க பெரியவங்க? முதல்ல மகிழ்ச்சியா தாங்க தொடங்கும், அப்புறம் தான் துன்பத்துல முடியுங்கிறதுக்காக தான் மதுங்கிற வார்த்தையை நம்ம சொன்னான். ஆனா நம்மால சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இவனை கொண்டு போய் விட்டுருவான். வீட்டுல அப்படி அந்த பழக்கத்தை வீட்டுல சொல்லி கொடுப்பாங்களா?
முந்தியெல்லாம் பசங்க நாங்க ஸ்கூலுக்கு போகும் பொழுது பேனா எடுத்துட்டு வருவானா, பென்சில் எடுத்துட்டு வருவானா, மேக்ஸ் புக் எடுத்துட்டு வருவானான்னு நினைப்போம். இப்பெல்லாம் கத்தியோட வரானா, ஆசிடோட வரானா, துப்பாக்கியோட வரானான்னு தெரியல. இன்னைக்கு ஒரு ஆசிரியர் சுதந்திரமா இந்த சமூகத்துல பாடம் கூட சொல்லி தர முடியல. உங்களை அடிக்க கூடாது, உங்களை திட்டக்கூடாதுன்னு எங்க கையில இருக்க பெரம்ப புடுங்குனீங்க. ஆனா இன்னைக்கு இந்த சமூகத்தின் கையில வந்து நீங்க அடி வாங்கி நிக்கிறீங்கல்ல, இது எதனால? இந்த சமூகம் சமூகம் அப்படின்னு சொல்லி உங்க மேல அக்கறை காட்டுது காட்டுதுன்னு சொல்லி இந்த சமூகம் உங்களை தப்பான வழியில கொண்டு போகுது. அதுதான் உண்மை. நண்பன் அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பன்ல யாருங்க நல்ல நண்பன், கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தானே. அழகா சொல்றோம் இல்லையா? ரெண்டு நண்பர்கள் ஓடிட்டு இருக்காங்க, நடந்து வீதியில அழகா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு நாய் வந்து துரத்துது. அதுல ஒருத்த மட்டும் என்ன செய்யறான், தன்னுடைய பேண்ட் எல்லாம் மேல இழுத்து விட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறான். உடனே பின்னாடி இருக்கவன் சொல்றான், ஏண்டா அந்த நாயை விட வேகமா ஓடிடுவியா நீ அப்படின்றான். இல்லடா, அந்த நாயோட வேகமா ஓடணும்னு தேவையில்லை, உன்னைய விட நான் வேகமா ஓடினா போதும், நாய் உன்னைய பிடிச்சிடும், நான் எஸ்கேப் ஆயிருவேன்னு சொல்லிட்டு ஓடுறான். அப்படின்னா கேரட் சரியில்லைன்னா கூடையில வைக்க கூடாதுங்க, கேரக்டர் சரியில்லை அப்படின்னா கூடவே வைக்க கூடாதுங்க. இன்னைக்கு நட்பு வந்து நல்ல வழியில் நடத்துது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனா அதுலயும் தப்பான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறணும். பாரதியார் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிஞர். ஏன் அப்படின்னா பாரதியார் இல்ல அப்படின்னா இன்னைக்கு இந்த அழகான தமிழே இல்ல. மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவரே பாரதியார் தான். ஒரு தடவை சென்னைக்கு போயிட்டு பாரதியார் வரும் பொழுது நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு, மூட்டை மூட்டையா பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறார். உடனே செல்லம்மாவுக்கு உடனே ஆசை, ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வந்துட்டாரே அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பாக்குறாங்க. எல்லா மூட்டைகள்லயும் திருவாசகம், கம்பராமாயணம்னு எல்லாமே புத்தகமா இருக்கு. அப்ப இதெல்லாம் என்னங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அழியும் பொருளை கொடுத்து அழியா பொருளை வாங்கி வந்தேன் கண்ணம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பாரதி தமிழுக்காகவே வாழ்ந்தார். யானை மிதித்தப்ப கூட சாகாத பாரதி வறுமை மிதித்து செத்தார். இந்த தமிழுக்காகவே வாழ்ந்த பாரதி இறந்தப்ப அவரை தூக்குறதுக்கு அவர் உடம்புல மொச்ச ஈ கூட அதிகமா, அவரை தூக்கிட்டு போனது 14 பேர் தான் சொல்லும் பொழுது, இந்த சமூகம் யாரை நல்ல வழியில் நடத்துது, யாருக்கு நல்ல அங்கீகாரம் கொடுக்குது? சுனிதா வில்லியம் தெரியும் இல்லையா? சுனிதா வில்லியம் விண்வெளியில இருந்த பொழுது அவங்களுக்கு ஆறுதலாக இருந்தது என்ன விஷயம் தெரியுமா? அவங்க அப்பா எழுதிய கடிதம் தான். அந்த தனிமையை போக்கிக் கொள்ள அவங்களுக்கு அவங்க அப்பா எழுதிய கடிதம் தான் துணையாக இருந்துச்சு. அப்படின்னா நம்ம எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நம்மளுடைய அப்பாவும் அம்மாவும் நம்மளுடைய குடும்பம் தான் நம்மளை வழி நடத்துது. எங்க பாட்டிட்ட போய் நான் சொல்லுவேன், பாட்டி நான் ஓட்ட போட்டியில நான் ஓட போறேன் அப்படின்னு சொன்னா என் பாட்டி உடனே சொல்லுவா, பார்த்து பத்திரமா மெதுவா ஓடுக்கண்ணு அப்படின்னு சொல்லுவா. அவளுக்கு பரிசோ பாராட்டுகளோ தேவையில்லை, நம்ம பத்திரமா இருக்கணும் அப்படின்றதுதான் குடும்பம் சிந்திக்குது. அத நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறது இல்ல. அதுல அழகா அவங்க சொன்னாங்க, சிவப்பிரியா சொன்னாங்க, யாரு நாங்க சொல்றதெல்லாம் கேக்குறா, அவங்க சொல்றதான் கேக்குறான்னு. எந்த காலத்துலமா இருக்க பிள்ளைங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்களோ அதுக்குதான் நாங்க பூமும் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கோமா. காலம் மாறி போச்சு. இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களும் அவங்களுக்கு பிடித்த துறையை எடுத்து சாதிக்கிறதுக்காக வந்திருக்கின்ற அத்தனை மாணவர்களும் நாளைக்கு சரித்திரம் படைக்க போறாங்க. இந்த கல்லூரியை கட்டின சண்முகம் சார் கல்வி சேவை செய்வதற்காக இந்த கல்லூரியை கட்டினார். அந்த கல்லூரியை கட்டுவதற்கான அந்த பண்பையும் அந்த நல்ல அறத்தையும் கற்றுத்தந்தது அவர் குடும்பம் என்பதை நம்ம எண்ணி பார்க்கத்தானே வேணும். அது மட்டும் இல்ல, நாடு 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 நம்ம நாட்டை பத்தியே நம்ம பேசுறோம் இல்லையா? ஆனா இந்த நாடு நல்லா இருக்கிறதுக்கு பேஸ் மட்டும் நம்ம வீடு தான். இன்னைக்கு இந்த பில்டிங் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா பேஸ் மட்டும் தான் காரணம். அப்ப நந்தா காலேஜ் போல நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம குடும்பம் நம்மளை நல்லா வழி நடத்தினால் மட்டும்தான் நம்ம நல்ல நிலைமைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குடும்பத்தினுடைய அரவணைப்பு அப்படின்னாங்க. நீங்க மதுரையில ஒரு போராட்டம் ஒன்று நடந்ததுங்க. ஒரு டாஸ்மார்க் கடை வந்து ஒரு குடியிருப்பு இடத்துல இருந்ததுனால பெண்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த கடையை எடுக்கணும், கடையில போய் உள்ள பூந்து இருக்கிற பாட்டிலெல்லாம் ரோட்ல போட்டு உடைச்சாங்க. நடந்தது, நீங்க பார்த்துருக்கலாம் தொலைக்காட்சியில. பெண்கள்லாம் கடைக்குள்ள பூந்து பாட்டில, அதுல ஒரு பாட்டில் உடையாம உருண்டு ஓடுது. நம்மால் ஒரு ஆள் எடுத்து கம்கட்டில் வச்சுக்கிட்டான்.
என்னடான்னு அரசாங்க பொருளை அரசாங்கத்திட்ட ஒப்படைக்க போறேன். அப்புறம் சந்துக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துட்டா, அது வேற விஷயம். அதுல ஒரு பெண்ணு பேட்டி கொடுத்தா, என்ன தெரியுமா சொன்னா, ஏன் தெரியுமா அந்த கடையை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஏன் புருஷன் சாப்பிட்றாருங்கிறதுக்காக அந்த கடையை எடுக்கணும்னு நான் சொல்லலை, என்னுடைய பிள்ளைகளும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, எதிர்கால சமுதாயம் கெட்டு போக போகிறதுங்கிறதுக்காக தான் தடுக்கணும்னு நான் ரோட்ல நின்று போராடணும்னு சொன்னது ஒரு பெண்ணு. அடுத்த தலைமுறை கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வீட்டுல இருக்கிற பெண்கள் யோசிக்கிறாங்களா குடும்பத்துக்காக. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம். பிரேமான்னு ஒரு பொண்ணு, பாம்பேல பிறந்த பொண்ணு, தமிழ் பொண்ணு தான். அந்த பொண்ணுடைய சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தான். பாம்பேல அவங்க அப்பா அம்மாலாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலே பாம்பேல செட்டில் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணு 7 வருஷத்துக்கு முன்னால இந்திய தேசிய அளவுல CA படிப்புல முதலிடம், தேசிய அளவுல முதலிடம், பாம்பே தமிழ் பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட போய் எல்லாம் நிருபர்கள்லாம் பேட்டி எடுக்கிறாங்க, எப்படிமா இது சாத்தியம், எப்படிமா உங்களால முடிஞ்சதுன்னு சொன்னபோது அந்த பெண்ணு சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை, எங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறார். பாம்பேல சந்து பொந்துல எல்லா இடத்துலயும் எங்க அப்பா ஆட்டோ போகாத இடமே கிடையாது. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சாருன்னா இரவு 11 மணி தான் வருவார். அதுக்குள்ள நான் சாப்பிட்டு படுத்துருவேன். எங்க அப்பா என் பக்கத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் என் தலையை கோதி விடுவார். நான் எழுந்துருவேன், முழிச்சிருவேன். ஆனா எந்திரிச்சு உட்கார மாட்டேன். ஏன்னா என்கிட்ட பேசிட்டு அவர் சீக்கிரம் தூங்கிட்டு சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காக நான் தூங்குற மாதிரி நடிப்பேன். எங்க அப்பா அப்படி தலையை கோதி விடும் போது 10 மணி நேரம் ஆட்டோ ஓட்டி ஆட்டோ ஓட்டி கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கும். இந்த கையில இருக்கிற சதையெல்லாம் பேந்து பேந்து நிற்கும், அந்த தோலெல்லாம் அது அப்படியே முடியில சிக்கும், நெத்தியில கீறும். நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த அப்பா யாருக்கா கஷ்டப்படுறாரு, 10 மணி நேரம் ஆட்டோ ஓட்டுறாரு, யாருக்கா கஷ்டப்படுறாரு? இப்படி என் பக்கத்துல உட்காந்து அப்படி கோதி விடும்போது அந்த கையில இருக்கிற தோல் பிஞ்ச தோலெல்லாம் என் நெத்தியில கீறுது, யாருக்கா கஷ்டப்படுறார், இந்த அப்பாவுக்கு நாம ஏதாவது செய்யணுமேனு யோசிச்சேன். இன்னைக்கு தேசிய அளவில் நான் CA படிப்பில் முதலிடம் என்பது என் அப்பாவுக்கு நான் கொடுத்த பரிசுன்னு சொன்னாங்க அந்த பொண்ணு. என் அப்பா எனக்காக உழைக்கிறார், அவருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னு அந்த பெண்ணுடைய சாதனை. எத்தனை பெரிய சாதனையாளர்களை அந்த குடும்பம் உருவாக்கி இருக்கிறதுன்னு பதிவு பண்ணியிருக்காங்க.